எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது வக்பு வாரிய சட்ட திருத்த முன்வரைவு. மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினை தொடர்பாக நேரில் சந்திக்க நேரம் கேட்டு பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். சுற்றுலா ஊர்திகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் இபாஸ் நடைமுறைக்கு எதிர்ப்பு. நீலகிரி மாவட்டத்தில் வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம். நாமக்கல் அருகே இணையவழி சூதாட்டத்தில் பணத்தை இழந்த ஜெயக்குமார் என்ற வங்கி மேலாளர் தொடர்வண்டி முன் பாய்ந்து தற்கொலை. நடப்பாண்டில் 11 கூட்டு குடிநீர் திட்டங்களை நிறைவேற்ற நிதி அமைச்சகத்தின் ஒப்புதல் கிடைத்திருப்பதாக அமைச்சர் KN Nehru தகவல். கடந்த 27 மாதங்களாக தொடர்வண்டி மோதி ஒரு யானை கூட உயிரிழக்கவில்லை. உயர்நீதிமன்றத்தில் தெற்கு தொடர்வண்டித்துறை விளக்கம். பங்குனி உத்திரத்தையொட்டி நெல்லை மாவட்டத்தில் வரும் 11ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை. ஏப்ரல் 26ஆம் தேதி வேலை நாளாக அறிவிப்பு. பல்லடம் அருகே கல்லூரி மாணவி வித்யா மர்ம மரணத்தில் திருப்பம். மாற்று மத இளைஞரை காதலித்ததால் அண்ணனை கொலை செய்ததாக தகவல். கோடை விடுமுறையொட்டி சென்னையிலிருந்து பல்வேறு நகரங்களுக்கு 206 சிறப்பு வானூர்திகள் இயக்கம். சென்னையில் அணிகலன் தங்கம் விலையில் மாற்றமின்றி ஒரு பவுன் 68,080 ரூபாய்க்கு விற்பனை.